mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
பொறுப்பாளர் சேலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த திருமண பொருத்தம் அப்படின்றதுல நிறைய இடத்துல போட்டிகள்லாம் இருக்குது. எப்படி பார்க்கறது, எப்படி பார்க்கக்கூடாது, ஒரு சில வழிமுறைகள் வந்து நமது வாழ்க்கையில் ஓரளவுக்கு கடைபிடித்தாலே நிறைய விஷயத்தை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் நம்மளுடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டலோட நீங்கள் இருக்கிற இடத்துக்கே டீ வந்துடும், பிஸ்கெட் வந்துடும், எதுவும் களைய வேண்டாம். நிகழ்ச்சி பாட்டு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். டீ பாட்டுக்கு நம்முடைய ரமேஷ் ஐயா, சஷ்டி அருண் ஐயா, வெங்கடேஷ் ஐயா மூணு பேரும் இந்த டீ பிஸ்கெட்டை கொண்டு வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இனிதே நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு உங்களுடைய கைத்தட்டலோட வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். இந்த கைத்தட்டல் போதாது.
அனைவருக்கும் வணக்கம். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சென்னை மாதாந்திர கூட்டம் வெற்றிகரமாக இரண்டாவது முறையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கீங்க. ஸோ அவர்களுக்கும் முதல்ல நன்றி. பள்ளிப்பாளையத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களாக தொடர்ந்து இந்த மாதாந்திர கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியை தொடர்ந்து மிக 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 சிரமத்தில் மிக எதிர்பார்ப்போட இங்கே செய்ய முடியுமா, செஞ்சால் வெற்றி காண முடியுமா அப்படின்னு ரொம்ப நாள் ஐயா டவுட்டில் இருந்தார். ஐயா செஞ்சிருவோமாங்கய்யா, பண்ணிடலாமாங்கய்யா, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட முடியுமா? ஏன்னா இந்த ஜோதிடத்துறையில் இன்னைக்கு இருக்கிறதுல நிறைய காம்படிஷன்ஸ், ஜோதிடர்களை விட ஜோதிட சங்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜோதிடர்களை விட ஜோதிட சங்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இவர்களுக்கு மத்தியில் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஜோதிடத்தை முறையாக மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கணும், அடிப்படையில் இருந்து உயர்நிலை முதுநிலை சிறப்பு வகுப்புகள் மூலமாக நிறைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி ஜோதிடத்துறையில் நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த சென்னையில் இரண்டாவது முறையாக ஒரு மாதாந்திர கருத்தரங்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்ம முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த இடத்தை கொடுத்து நமக்கு முழு ஒத்துழைப்பும் முழு தைரியத்தையும் கொடுத்த நம்ம செல்வி தாமு ஐயா அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தையும் அவர் தான் கொடுத்துருக்காரு. அதுவும் ஜோதிடத்துக்காக, நீ ஜோதிடம் சார்ந்து நீ எந்த உதவி கேட்டாலும் எந்த நேரத்துலையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணி இல்லை, எப்போ கூப்பிட்டாலும் எந்த நேரத்திலையும் ஜோதிடருக்கும் ஜோதிடம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இந்த இடத்தையும் கொடுத்து ஸோ நமக்காக முழு முழு ஒத்துழைப்பை கொடுத்துருக்க நம்ம செல்வி தாமு ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம நடத்த முடியுமான்றது தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து முழு உறுதுணையோடு இருக்கக்கூடியது நம்ம செல்வி தாமு ஐயா அவர்கள் தான். ஸோ அதற்கு அடுத்தபடியாக இந்த இரண்டாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்துள்ள ஐயா பழனிநாதன் ஐயா அவர்கள் மற்றும் ராஜாசங்கர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல கருப்பு தங்கம் ஐயா அவர்களையும் வரவேற்று, நமக்கு வந்து ஐயா பேர் எனக்கு மறந்து போச்சு, அதனால கருப்பு தங்கன்னு சொல்லிட்டேன். ஐயா உங்க பேருங்க? ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று பெருமை கொள்கிறோம். இன்னைக்கு ஜோதிடத்துல ரொம்ப சிம்பிளா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திருமண பொருத்தம் தான். பத்து அப்பாயின்மெண்ட்டு பத்து பேர் உட்கார்ந்துருந்தாலும் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பொருத்தம் தானே பார்க்கணும், இந்தாங்க பாருங்க, உடனே பார்த்து அனுப்பிடுற அந்த சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஜாதகத்தை விட மிக அதிகமாக நிறைய நேரம் எடுத்து கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை திருமண பொருத்தத்துக்கு உண்டு. ஆனால் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு நிமிஷத்தில் செட் ஆகும், செட் ஆகாது, அவ்வளோ முடிச்சிடுறாங்க. போதுமா திருமண பொருத்தத்துக்கு இந்த விஷயங்கள்? சாதாரணமாக ஒரு வருஷம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் பேசுகிறோம். எனக்கு எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும். ஆனால் திருமண பொருத்தம்னு பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை எதுவும் பார்க்கறது இல்லை, எதுவும் கேட்கறது இல்லை. உண்மையா? ஏன் இந்த சூழ்நிலை வந்துச்சு? ஏன் இந்த சூழ்நிலை வந்துச்சு? தெரிஞ்சவங்க சொல்லலாம், தவறு ஒன்றும் இல்லை. திருமண பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் பெரிதளவில் கொடுக்கறது இல்லை.
திருமண பொருத்தத்திற்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம், பெண்ணினுடைய நட்சத்திரம் அதற்கு பொருந்தக்கூடிய ஆணினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ரூபாயில ஒரு புக்கை போட்டு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தா போதுன்ற எண்ணம் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கு இந்த ஜாதக பரிமாற்றம் பண்ணக்கூடிய அவங்க கூட இந்த ஜாதகம் தான் உங்களுக்கு பொருந்தும், இந்த நட்சத்திரம் தான் உங்களுக்கு பொருந்தும்னு அவங்களே செலக்ட் பண்ணி ஜாதகத்தை எடுத்து கொடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த திருமண பொருத்தத்தில் இருக்கு. அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்து வளர்ச்சியில் இருக்குமா அல்லது வீழ்ச்சியில் இருக்குமா? ஏன்னா திருமண பந்தம் அப்படிங்கிறது லைஃப் லாங் தொடரக்கூடியது. கிட்டத்தட்ட அடுத்த சந்ததியை உருவாக்கி அவர்களுடைய தலைமுறையை வளர வைக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் திருமணம். ஐயா கருப்பு தங்கம் ஐயா, ஏதாவது கோச்சிக்கிட்டீங்களா? இல்லை டீ இருக்கிற இடத்துக்கே வந்துருங்க ஐயா சொன்னார் இல்ல. அதுபோல திருமண பொருத்தம் அப்படிங்கிறது, திருமணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம்ங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுனால இவங்க தான் நிச்சயப்பட் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டுறாங்களோ? ஒருவேளை இருக்குமோ? அப்படியும் இருக்கும். சரி, அப்படி சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்குதுன்னா ஏன் பிரிவினைகள் வருது? ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடிலாம் டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஏதோ நூற்றுல ஒன்று ரெண்டு, ஆனால் இன்னைக்கு நூற்றுல முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே டிவோர்ஸுங்கிறது ரொம்ப சாதாரணமாக போச்சு. அதுவும் இளம் தம்பதியினர் திருமணமாகி ஒரு வருடம் ஆறு மாத காலத்தில் டிவோர்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. எனக்கு இந்த வரன் பிடிக்கலை, எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலை, எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? திருமண பொருத்தமும் ஒரு காரணம்தான். அதே மாதிரி மக்களினுடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகம். நமது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள சீதா சுரேஷ் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதுபோல திருமண பொருத்தத்துக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தம் மூன்று பொருத்தங்களை நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். என்ன? ஒன்று நட்சத்திர பொருத்தம், ரெண்டாவது பாவக பொருத்தம், மூன்றாவது கிரக பொருத்தம். ஸோ இந்த மூன்று ரீதியிலையும் ஓரளவுக்கு பொருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த தம்பதியை இணைக்கலாம், அந்த ஜாதகத்தை இணைக்கலாம். நம்ம வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு இந்த ஒரு ஜாதகத்தை இணைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு தவறு.
கடைசியில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பொருத்தம் பார்த்து கொடுத்த ஜோசியர் அடிக்கணும், பொருத்தம் பார்த்து கொடுத்த ஜோசியர் அடித்தா எல்லாம் சரியா போயிடும். அவன் பார்த்த வேலைதாய் அதெல்லாம் சொல்றாங்களா இல்லையா? நம்ம காது படவே நம்ம இன்னைக்கு கேட்குறோமா இல்லையா? ஸோ அப்ப என்ன காரணம்? நம்ம மேல தவறு இருக்கா அல்லது சாஸ்திரத்தின் மீது தவறு இருக்கா? கிடையாது, மக்களினுடைய எண்ணங்கள் மீது. ஏன்னா இன்னைக்கு திருமண பொருத்தம் பார்க்க வரும் பொழுதே அவங்களே கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த ஜாதகம் பொருந்தாதுன்னு சொன்னோம்னா பொருந்துறதுக்கு என்ன சார் பண்ணலாம்? இல்லை பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, இவங்களுக்கு திருமணம் பண்ணா இல்லை திருமணம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணா இவங்களுக்கு திருமணம் பண்ணலாம் அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு மக்களும் வந்துட்டாங்க. ஏன்னா அந்த திருமண பொருத்தத்தினுடைய முக்கியத்துவம் மக்களுக்கு தெரியல. அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க, நாங்கள் இதை தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு வகையில் மனசை தேத்திக்கிட்டு நம்ம சரின்னு சொல்கிற வரைக்கும் அவங்க வந்து அதை விடுறதா இல்லை. இந்த பொண்ணும் இந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு முக்கால்வாசி வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜாதகங்கள் முதல்ல பிரிவினையை நோக்கி செய்கிற செல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். எந்த மாதிரி இருந்தால் பிரிவினை இருக்காது, எந்த மாதிரி இருந்தால் பிரிவினை இருக்காது, எந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் பிரிவினையை கொடுக்கும். பொதுவாக நட்சத்திர ரீதியில் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான பொருத்தங்கள். அதில் ஒரு ஐந்து பொருத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை தாண்டி அதெல்லாம் அப்படி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நட்சத்திர பொருத்தத்தில் என்னென்ன விஷயங்களை பார்க்கணும். ஒருவருடைய நட்சத்திர அதிபதி மற்றொருடைய ஜாதகத்தில் நீசம் பெறக்கூடாது. உதாரணமாக ரோகிணி நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரத்தையோ கேட்ட நட்சத்திரத்தையோ இணைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க, பத்து பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பொருத்தம் இருக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் விசாக நாலாம் பாதம், அனுஷம், கேட்ட இந்த மூன்று நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. இது யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? கிடையாது. ஒருவருடைய நட்சத்திர அதிபதி மற்றொருவருடைய ஜாதகத்தில் நீசம் பெறக்கூடாது. முக்கியமான விஷயம் நட்சத்திர பொருத்தம் பார்க்கும் பொழுது. அதே மாதிரி பாவக ரீதியிலான பொருத்தத்தில் ஒருவருக்கொருவர் லக்ன சஷ்டாஷ்டகம் இருக்கக்கூடாது. மகர லக்னமாகவோ சிம்ம லக்னமாகவோ கடக லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ, அதாவது ஒருவருடைய லக்னம் மற்றொருவருடைய மற்றொருவருடைய ஜாதகத்தில் சஷ்ட அஷ்டகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ராசி சஷ்ட அஷ்டகமாக இருக்கக்கூடாது.
ஸோ இது போன்ற முக்கியமான விஷயங்கள் நம்ம ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம எடுத்துக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ஒருவருடைய பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல ஆணினுடைய ஜாதகத்தில் கேது இருக்கக்கூடாது. முக்கியமாக இன்னைக்கு விவாகரத்து பெறக்கூடிய ஜாதகங்களில் முதன்மையானது கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஜாதகத்தில் இந்த அமைப்பு தான் இருக்கு. பெண்ணினுடைய ஜாதகத்தில் பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல ஆணுக்கு கேது இருக்கக்கூடாது. இது சட்ட ரீதியிலான பிரிவினையை கொடுக்கிறது. அதே மாதிரி ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல பெண்ணினுடைய ஜாதகத்தில் கேது இருக்கக்கூடாது. இது இரண்டு அமைப்புகளும் சட்ட ரீதியிலான விவாகரத்தை கொடுக்கிறது. இது நூறு சதவிகித அனுபவ உண்மை. நீங்க அடுத்து வரக்கூடிய விவாகரத்து பெற்ற ஜாதகங்களை எடுத்து பாருங்க, இந்த அமைப்பு தான் முதல்ல இருக்கு. அதே மாதிரி திசாபுத்திகள், வேதை திசாபுத்திகள் இருக்கும் பொழுது அவர்களை இணைக்கக்கூடாது. ஒருவருக்கு புதன் திசை நடக்குது அல்லது புதன் திசை புதன் புத்தி நடக்குது, மற்றொருவருக்கு சனி திசையோ சனி புத்தியோ அல்லது சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ, இதுபோல வேதை திசாபுத்திகள் நடக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகங்களை இணைக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் பேசிக்கான ரூல். இதெல்லாம் சரி, இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கே போகணும். இவ்வளோ இருக்கா சார், இவ்வளோலாம் பார்க்கணுமா சார்? கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு ஆண் பெண் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த சந்ததியை உருவாக்கி இன்னொரு ஜென்ரேஷனை நல்ல ஜென்ரேஷனாக கொண்டுகிட்டு வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு திருமண பொருத்தத்துக்கு தான். நீங்கள் ஜாதகம் நீங்கள் சரியாக பாருங்க, பார்க்காத போங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அடுத்த நிமிஷம் விட்டுட்டு இன்னொரு ஜாதகர்கிட்ட போயிடுவாங்க. ஆனால் திருமணம் ஆன பிறகு மறுபடியும் திருமண பொருத்தம் பார்த்து பிரயோஜனம் இல்லை. திருமணம் என்பது வாழ்க்கையில் ஒரு முறை தான். ஐயா உங்களுக்கு ரெண்டு முறைன்னா அதுக்கு ஏற்றுக்க முடியாதுங்க. திருமணம் என்பது வாழ்க்கையில் ஒரு முறை தான். அது ஒரு முறை நடக்கும் பொழுது தான் அது திருமணமாக இருக்கும். மற்றொரு முறை நடக்கும் பொழுது அது மறுமணம் என்று தான் சொல்கிறோம், திருமணம் என்று சொல்வதில்லை. கரெக்டு தானே? திருமணம் என்பது ஒரு முறை தான். நம்ம கோவிந்தராஜ ஐயாலாம் மறுமணம் என்பது நிறைய பண்ணியிருக்காரு. இல்லை, அவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம் எத்தனை திருமணம் பண்ணியிருக்காருன்னு. ஸோ அதுபோல் இந்த பேசிக்கான ரூல்ஸ் எல்லாம் கான் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த சந்ததியை வளர்க்கக்கூடிய சக்தி இருக்கா அப்படின்றத முக்கியமாக பார்க்கணும். அதற்கு ஒருவருடைய ஐந்தாம் அதிபதி மற்றொருவருடைய ஜாதகத்தில் நீசம் பெறக்கூடாது. ஒருவருடைய ஐந்தாம் அதிபதி மற்றொருவருடைய ஜாதகத்தில் நீசம் பெறக்கூடாது.
அதே போல இரு ஜாதகத்திலும் குரு வக்ரமாக இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், இருவருடைய ஜாதகத்திலும் குரு வக்ரமாக இருக்கக்கூடாது. இது எப்படின்னா, அவர்களுடைய கர்மா முழுமையாக வெளிப்படக்கூடிய அந்த காலமாக இருக்கும். அது ரெண்டு பேர்த்துக்கும் குரு வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் நிறைய மூட்டை கட்டி பின்னாடி வச்சிருக்கிறோம், வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து கையில் கொடுத்துட்டு போகிற மாதிரி. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் அந்யோன்யமாக இவர்கள் இருப்பது இல்லை. யாரு? குரு இருவருக்கும் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள். முக்கியமாக குரு தான். ஏன்னா அந்த உயிர் ஸ்தானம் ஒன்றோடு ஒன்று இணையறதே இல்லை, ஒன்றோடு ஒன்று இணைவதே கிடையாது. ஸோ இது போன்ற இந்த பேசிக்கான விஷயங்களையாவது கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம்? ஒருவருடைய நட்சத்திர அதிபதி மற்றொருவருடைய ஜாதகத்தில் கெடக்கூடாது முக்கியமாக. ரெண்டாவது, லக்ன ராசி சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா உயிரும் உடலும் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ள வேண்டும். உயிரோடு உயிர் தொடர்பு கொண்டால்தான் ஒருவருடைய எண்ணம் இன்னொருவருக்கு சரியாகப்படும். நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நீ சொல்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த லஸ்ன லக்ன சஷ்டாஷ்டகம். அடுத்தது ராசி சஷ்டாஷ்டகம். உடல் ஒருவரோடு ஒருவர் ஒத்து போக வேண்டும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஒருவருடைய சந்திரன் மீது மற்றொருவருக்கு மாந்தி இருக்கக்கூடாது. ஒருவருடைய சந்திரன் மீது மற்றொருவருக்கு மாந்தி இருக்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். ஐயா மாந்தியினோட பலன்கள் ஐயா சொல்லுவார் சூப்பரா. ஏன் அப்படின்னா அவர்களோடு இணைந்து வாழும் பொழுது காரணம் தெரியாத மனக்கசப்புகள், காரணம் தெரியாத பிரிவினைகள் இதையெல்லாம் ஏற்படுத்தும். காரணம் தெரியாத உடல் உபாதைகள். ஹாஸ்பிட்டல் போனேன், செக் பண்ணேன், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு உடல்நிலை சரியில்லை. ஸோ இது போன்ற சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் ஒருவருடைய சந்திரன் மீது மற்றொருவருக்கு மாந்தி இருக்கிறது. எப்போ திருமண பொருத்தம் பார்த்தாலும் ரெண்டு ராசி கட்டத்தையும் ஒன்று சேர்த்துடணும். ஆணினுடைய ராசி கட்டத்தையும் பெண்ணினுடைய ராசி கட்டத்தையும் சேர்த்து வச்சு தான் பலன் பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது போன்ற இந்த பேசிக்கான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி திருமண பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னாவே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நீங்கள் சக்ஸஸ் தான். நீங்கள் ரொம்ப டெப்த்தாக போனோம்னா யாருக்கும் திருமணம் நடக்காது. எல்லா பொருத்தமும் இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப டெப்த்தாக போனோம்னா யாருக்கும் திருமணம் நடக்காது. ஸோ அதனால் இந்த பேசிக்கான விஷயங்கள் மட்டுமாவது திருமண பொருத்தத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக உங்ககிட்ட வச்சுட்டு விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பு அளித்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கும் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அதே போல் ஸோ இது என்னன்னு தெரியுதா? இது என்னன்னு தெரியுதா? இந்த வடிவத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பிரமிடு, ஓகே. வேற எங்கெல்லாம் பார்த்துருக்கிறீங்க? ரொம்ப அதிகப்படியாக நம்ம நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம்னா வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா இந்த குறியீடை நம்ம பார்க்காத இருக்க முடியாது. எங்கெல்லாம் பார்த்துருக்குறோம்? ஹாஸ்பிட்டல், அடுத்தது வேற எங்கேயும் பார்க்கலையா? வழியில இருக்கும். அதாவது அனைத்து சக்திகளையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய வடிவம் இது. பாருங்க, மேலே கூர்மையா இருக்கு, கீழே வந்து இந்த இந்த வடிவம் வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு வடிவம் இது. அதே மாதிரி நம்ம எந்த இடத்துலலாம் எச்சரிக்கையா இருக்கணும், எந்த இடத்துலலாம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பலகை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த வடிவம் இருக்கும். அதாவது டிராஃபிக் சிக்னல்ல, ஸ்பீடு பிரேக்கில், வளைவுகளில், ம் ரோடு இன்ஃபர்மேஷன். அதாவது நம்ம எங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணுமோ, நம்ம எந்தெந்த இடத்துலலாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமோ, அப்படி சொல்லலாம். நம்ம எந்தெந்த இடத்துலலாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமோ, பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த வடிவம் இருக்கும். ஸோ இந்த வடிவத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உள்ளது. ஸோ இந்த வடிவம் இதனுடைய பெயர் என்ன அப்படின்னா நவகிரக பாகுவா யந்திரம். இதில் பாருங்க, அதே மாதிரி இந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, இதை நம்ம எங்கெல்லாம் பார்த்துருக்கோம்? கண்ணாடி வடிவத்தில் நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துருக்கோம் இல்லையா? அதற்கு நேர் ஆப்போசிட்ல பின்னாடி நவகிரகங்களினுடைய அந்த யந்திரங்கள் பின்னாடி பொறிக்கப்பட்டிருக்கும். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய வடிவம் மற்றும் இந்த பொருள், இந்த யந்திரம். சரிங்களா? இதை பற்றின தகவல், முழுமையான தகவல்கள் வந்து நம்மளுடைய மணி முருகேசன் ஐயா இப்போ கொடுப்பாரு. ஒரு நிமிஷம்.
அதாவது நம்ம வந்து எல்லா கடைகள்லையும் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கியூஆர் கோடுன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணோம்னா சம்மந்தப்பட்ட நபருக்கு அமௌண்ட் போய் சேரும் இல்லையா? அதுபோல நவகிரகங்களுக்கு உண்டான கியூஆர் கோடு தான் இது. ஸோ இந்த இந்த சிம்பிள்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடியது. இதை நீங்கள் வந்து வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் வாசப்படியிலையோ அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ இதை வந்து மாட்டிட்டு ஹேங் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ அதிலே கொடுத்துருக்காங்க, இதை வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த ஒன்பது கிரகங்களுடைய வைப்ரேஷன்ஸ் வந்து உள்ளே வாங்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நம்ம கியூஆர் கோடு என்ன மெத்தடோ அதே சேம் மெத்தடில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குவி வடிவத்தில் இருக்கக்கூடிய பாகவா மிரருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிரரை நீங்கள் வச்சீங்கன்னாவே நெகட்டிவ் எனர்ஜி, ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை கோளாறுகள், கந்திருஷ்டி, இது சார்ந்த அனைத்து விஷயங்களையும் சரி பண்ணக்கூடியது. இது வந்து நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய வைப்ரேஷன்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறதுனால எவ்வளோ பெரிய vaastu குறைபாடுகள் இருந்தாலும் சரி அதை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. ஸோ இது மிக அற்புதமான முறையில் நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான வைப்ரேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால இது பெரும்பாலும் வந்து நல்லா வேலை செய்யுது. அதே சமயத்தில் அந்த முக்கோண வடிவங்கிறது வந்து தீ ஜுவாலையினுடைய வடிவம். தீ மட்டும்தான் மேல் நோக்கி எரியும். ஸோ மேல் நோக்கி எரியக்கூடிய தீ ஜுவாலையினுடைய வடிவம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கிய ஒரு முக்கோணமும் கீழ் நோக்கிய ஒரு முக்கோணமும் இதிலே கொடுத்துருக்காங்க. இது வந்து சிவசக்தி ஸ்வரூபமாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து யார் வீட்டிலாம் வச்சு வழிபாடுகள் செஞ்சுட்டு வராங்களோ, யாரெல்லாம் வந்து மற்றவங்க பார்வையில் இது வைக்கிறாங்களோ அந்த இடங்களில் தொழில் வியாபார விருத்தி, அதே சமயத்தில் ஜனவசியமும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நவக்கிரகங்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் வந்து மீண்டும் வெளியில் வரலாம். இதுதான் அந்த சக்கரத்தினுடைய முக்கியத்துவம்.
வணக்கம். அதாவது இந்த முக்கோண வடிவ இந்த எந்திரத்துடைய மகிமைகளை அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்தானத்தில் சொன்னாங்க. இதில் வந்து இந்த குவியாடின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு கண்ணாடியை வந்து குவியாடின்னு சொல்லுவோம். குவியாடியுடைய திறன் என்ன அப்படின்னா, அதில் வந்து நெகட்டிவ் பட்டுதுன்னா, நெகட்டிவ் கதிர்கள், எதிர்மறை ஆற்றலான கதிர்கள் பட்டுதுன்னா அது தெரிச்சிடும். நேர்மறை ஆற்றல் கதிர்களை மட்டுமே உள்வாங்கும். அதுதான் குவியாடின்னு சொல்றது. அதை தான் நம்ம வீட்டில் வந்து திருஷ்டி கண்ணாடியாக நம்ம வச்சிருப்போம், vaastu கண்ணாடியாக வச்சிருப்போம். இப்போ வந்து ஒவ்வொரு கிரகமும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளையும் செய்யும், தீமைகளையும் செய்யும். சனி பகவான் மட்டும்தான் தீமைகளை செய்வார்னு நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணவே கூடாது. அதுவும் நம்ம ஜோதிடர்கள் கண்டிப்பாக அதை ஒத்துக்கொள்ளவே கூடாது. சனிபோல் கொடுப்பான் இல்லை, சனிபோல் கெடுப்பான் இல்லை சொல்ற போல குரு பகவானும் கெடுதலை செய்வார். குரு பகவான் நல்ல கிரகம்னு சொல்றோம்ல, குரு பகவானும் கெடுதலை செய்வார். அந்த குரு பகவான் நன்மைகளையும் தீமைகளையும் சமன் செய்வதற்காக சிவபெருமான் அறுபத்தி நாலு முகூர்த்தங்கள்னு சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு வடிவங்கள்ல ஒரு வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அதனால தான் தட்சிணாமூர்த்திக்கு நம்ம கொண்டக்கடலை மாலை போட்டு அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி நம்ம பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் குரு பயிற்சியில். குருவுக்கு குருவாக இருக்கக்கூடியவர் அவரும் சிவபெருமானோட வடிவம் தான். அதே போல ஒவ்வொரு கிரகமும் கொடுக்கக்கூடிய தீமை பலன்களை எடுத்துவிட்டு நேர்மறை பலன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த யந்திரம். இது நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதனுடைய அடிப்படை சாராம்சம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இப்ப நம்ம வந்து உத்தராயண காலம் தட்சிணாயன காலம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த உத்தராயண காலம் தட்சிணாயன காலத்துல உத்தராயண பைரவர் யாருன்னா காசியில இருக்கக்கூடிய கால பைரவர், அவர் தான் உத்தராயண பைரவர். தட்சிணாயன பைரவர் யாருன்னா நம்ம தர்மபுரியில் இருக்கிற அதியமான் கோட்டையில் இருக்கிற பைரவர் தான் தட்சிணாயன பைரவர். அந்த தட்சிணாயன பைரவர் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா அதுல ஒரு கோபுரம் இருக்கும், ஒரு சின்ன கோவில் தான். அங்க வந்து மூலவராக பைரவமூர்த்தி இருக்கிறார். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட அமைப்புல தான் அந்த கோயிலே இருக்கும். நீங்க மேலே போய் பாருங்க, அந்த பீடம் தான் இந்த நவக்கிரக பீடம் தான். உள்ள நீங்க நின்னீங்கன்னா தெரியும், அந்த நவகிரக பீடம் இருக்கும். அந்த பீடம் தான் இந்த பீடம். அப்ப இருக்கிறதுலயே தீமையை கொடுக்கறதுக்காக படைக்கப்பட்ட கிரகம் சனி பகவான். அவரை அவர் கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார் பைரவர். அந்த பைரவர் தான் நவகிரக எல்லாத்திற்கும் குருவாக இருக்கிறார். அப்ப நவகிரகம் கொடுக்கக்கூடிய தீமை ஆற்றலை எல்லாம் எடுத்துட்டு, நவகிரகத்தில் இருக்கிற எல்லா கிரகங்களும் கொடுக்கக்கூடிய தீமை ஆற்றலாம் எடுத்துட்டு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய திறன் அந்த குரு காலபைரவருக்கு உண்டு. அந்த குரு காலபைரவருடைய யந்திரம் தான் இந்த யந்திரம். இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்ப அப்ப இது எல்லாமே நன்மைகளை மட்டுமே செய்யும். நம்மளுடைய குலதெய்வம் எது அப்படின்னா நவகிரகம் தான் நம்மளுடைய குலதெய்வம். ஏன்னா நவகிரகத்தை வச்சுதான் நம்ம ஜோசியம் சொல்லி பொழைச்சி சாப்பிட்றோம். நம்மளுடைய முதல் குலதெய்வம் யாரு அப்படின்னா நவகிரகம் தான். பொதுவாக ஜோதிடருடைய குலதெய்வம் நவகிரகம் தான். அந்த நவகிரக ஆற்றலை முழுமையாக தந்து நமக்கு வருமானத்தையும் வாழ்க்கையும் தரக்கூடியது, vaastu தோஷத்தை எடுக்கக்கூடியது, கண் திருஷ்டி தோஷம், எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு காலபைரவ தோஷம், குரு காலபைரவ எந்திரம் தான் இந்த எந்திரம். அதை யார் யாரெல்லாம் வாங்கி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். நீங்க அடுத்தவர்களுக்கு நமக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கும் வாடிக்கையாளருக்கும் இதை ரெஃபர் பண்ணலாம். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?
சிறப்புங்க. மிக சிறப்பான முறையில் இந்த இரண்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நலை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சீதா சுரேஷ் ஐயா அவர்கள் வந்து இதை பற்றி ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். இதில் ஒரே வரி வரி வரியில் இதுக்கு ஒரு பலன் சொல்லணும்னா, ஒரே வரியில் இதற்கு ஒரு பலன் சொல்லணும். உங்களுடைய நண்பர்கள், உங்களோட உறவினர்கள், நீங்கள் யாரெல்லாம் கூட இருக்கிற நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஒன்று வாங்கி கிஃப்டாக கொடுங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ யார் யாரெல்லாம் பக்கத்தால் இருக்கிறவங்க நல்லா இருப்பான்னு நினைப்பாங்க இல்லைங்களா? இதில் தெரிஞ்சு போயிரும்ல, இங்கே வந்திருக்கிறவங்க நீங்கள் எத்தனை பேர்த்த, ஒரு அஞ்சு பேர்த்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, பத்து பேர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களான்றத இதை வாங்குறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதோட விலை எவ்வளோன்றதெல்லாம் மத்தியானமாக தான் சொல்லுவார், இப்போல்லாம் சொல்ல மாட்டார். மத்தியானம் உணவு இடைவேளைக்கு முன்னாடி இதோட விலை என்னன்னு சொல்லுவார். யார் யாருக்கு